அடுத்தது பணம் வருமா வராதா அப்படிங்கிற அடுத்த ஒரு கேள்வி. பணம் எப்போ வரும் கேட்குறீங்க. உங்கள் எம்டி வெளியே பெயிலில் வெளியே வந்ததற்கு பிறகு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட வேண்டும். போட்டுட்டு அதுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே கிடச்சிரும். ஒரு 1 வீக்குள்ளே உங்களுடைய, அதாவது இந்த கேஸில் அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்கும். அதாவது myv3ads சொந்தமான இத்தனை விஷயங்கள் இருக்குது அட்டாச் பண்ணிருப்பாங்க கோர்ட்டில். அது மொத்தமுமே உங்கள் டான்பிட் கோர்ட்லேயே போட்டு வாங்கிடுவாங்க. ஏனால் ஸ்டாட்யூட்ரி பெயிலில் வெளியே வரும் பொழுது எப்போ ஒரு கம்பெனி மேலே ஒரு புகார் வந்து ஒருத்தவன் ஃபேக்காக கொடுக்குறான், அதன் அடிப்படையில் இந்த கம்பெனி வந்து ஓடி ஒளிஞ்சிக்கல, ஏர்போர்ட்டில் போய் தப்பிச்சு பிளேன் பிடிச்சி போகலை, ஹைகோர்ட்டில் வந்து சரண்டர் ஆகியிருக்காங்க. சரண்டர் ஆகி ஒரு வார காலம் வந்து என்கொயரி பண்ணிருக்கிறாங்க, விசாரணைக்கு போயிருக்கிறாங்க, 60 நாள் ஜெயிலில் இருக்கிறாங்க. 60 நாள் கழித்து ஸ்டாட்யூட்ரி பெயிலில் வெளியே வராங்க. அப்போ இந்த கம்பெனி தொடர்ந்து நடத்துவதற்கு நீதிமன்றம் எல்லா ஒத்துழைப்பையும் எல்லா சப்போர்ட்டையும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வாரத்துக்குள்ளே அதிகபட்சம் உங்கள் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு மொத்த அட்டாச் பண்ண மொத்தத்தையும் உங்கள் கம்பெனி கொடுத்து விட்ருவாங்க. அதற்கு பிறகு கம்பெனி நடத்தப்படும். உங்கள் எம்டி சொன்னது போல் கம்பெனி நடத்துகிறதே மக்கள் நல்லதுக்காக தான் அப்படின்னார். அப்போ மக்கள் நல்லது எது? மக்களுக்கு தேவை பணம். அப்போ இந்த கம்பெனியை தொடர்ந்து நடத்துவதற்கு உங்கள் எம்டி பாடுபடுறதே மக்களுக்கு பணம் கொடுப்பதற்காகத்தான். ஸோ பணம் எப்போ வரும் அப்படின்ற கேள்விக்கு நான் பதில் கொடுத்துட்ட மக்களே, பணம் வருமா வராதான் கேட்குறவங்க பதில் நம்ம கொடுத்தாச்சு.